ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு புது shortstory பார்த்தலாமா? இன்னைக்கு நம்ம ஷார்ட் ஸ்டோரியோட தலைப்பு சந்தேகம். இந்த சந்தேகம் மட்டும் யாருக்கும் யார் மேலேயும் வந்துடக்கூடாதுங்க. அப்படி மட்டும் சந்தேகம் வந்துருச்சுன்னா அவங்க லைஃப்ல என்னென்னலாம் நடக்குது, எப்படி எல்லாம் கஷ்டப்படுறாங்க, இந்த சந்தேகத்தினால எவ்வளவு இழப்புலாம் வருது, இதத்தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சந்தேக பேய் மட்டும் பிடிச்சா விடவே விடாது. அப்படி சந்தேக பேய் பிடிச்ச ஒரு ஆளை பார்த்துடலாமா? பொதுவா கணவன் மனைவி மேல சந்தேகப்படுறதும், மனைவி கணவன் மேல, பெத்தவங்க பிள்ளைங்க மேல, பிள்ளைங்க பெத்தவங்க கிட்ட, அக்கா தம்பி அண்ணன் தங்கச்சி, இந்த மாதிரி யாருக்கு யார் மேலனாலும் எப்படினாலும் சந்தேகம் வரலாம். எந்த ஒரு விஷயத்தினாலையும் வரலாம். ஆனா எப்படி எந்த சந்தேகம் வந்தாலும் அது நம்மள வாழ விடாது. நாம இன்னைக்கு பொதுவா ஒரு சில வீட்டுல இந்த மாதிரி விஷயம் நடந்துகிட்டு தான் இருக்கு, அதைத்தான் பார்க்க போறோம். சரி, ஓகே ஓகே, வாங்க வாங்க நாம கதைக்குள்ள போயிடலாம். இவங்க தாங்க நம்ம கதையின் நாயகி. இவங்க பேரு காவியா. நம்ம காவியாவுக்கு கல்யாணமாகி 2 வருஷம் ஆச்சு. கணவன் மனைவி கிட்ட ஒரு நல்ல அந்யோன்யமான, ஒருத்தருக்கு ஒருத்தர் யார்கிட்டயே விட்டு கொடுக்காம தனக்குள்ள விட்டு கொடுத்து சந்தோஷமா வாழ்ற தம்பதி. இன்னைக்கு இவங்களை பத்தி தான் நாம பார்க்க போறோம். காவியாவோட கணவன் யாருன்னு பாக்குறீங்களா? என்னங்க என்னங்க, எங்க போனாங்க? என்னங்க, அங்க எங்க இல்லையே. ஆமா, யாரு?
பயந்தியா?
என்னங்க நீங்களா? ஒரு நிமிஷம் உயிரே நின்றுச்சு. என்னங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? பின்னாடி இருந்து சத்தமே இல்லாம.
அவ்வளவு பயந்துட்டியோ?
சிரிக்காதீங்க.
ஏ ஏ காது காது, அப்பா வலிக்குதுமா?
இனி பொண்டாட்டி எப்படி பயமுறுத்துவீங்களா?
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
என்ன சேட்டை, பின்னாடி கூடி பூனை மாதிரி திருட்டு பூனையா?
உன்னை திருட வந்த பூனை.
ஐயோ மொக்க சோக்கு. இதே டயலாக் தான் கல்யாணமாகி 2 வருஷம் ஆச்சு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இதே திட்டுதான் கல்யாணமாகி 2 வருஷம் ஆச்சு, நீ திட்டிக்கிட்டு இருக்க. ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்டா திட்டலாம்ல.
ஓ, டிஃப்ரெண்டா திட்டணுமா? டிஃப்ரெண்டா? கழுத கழுத. என்ன என்ன
இல்ல இல்ல, கழுத அப்படிதானே கத்துவோம்.
என்னங்க உங்களை
ஏ வலிக்குது.
இனி சேட்டை பண்ணீங்க ஆதுல கடுக்கா போட்டு விட்டுருவேன்.
அதுக்காவா?
அதாங்க ஏதோ சொல்லுவாங்கல்ல.
என்னன்னு கூட தெரியல.
தெரியாம இருக்கலாம், ஆனா செய்வேன்.
சரிதா.
பொண்டாட்டி மேல பயம் இருக்கா? ரொம்பவா கொஞ்சமா?
கொஞ்சத்தை விட லைட்டா. சரி, என்ன ஒண்ணும் வேலை முடியல, அதுங்களே எதுக்கு கூப்பிட்ட?
ஒண்ணு இல்லைங்க, ஒரு மாதிரி இருந்ததா உங்களை கூப்பிட்டு இப்படி வம்பு பண்ணலாமே நினைச்சேன். ஆனா என் மனசு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே வம்பு பண்ணிட்டீங்க.
அதான் உன் புருஷன், இந்த காவியாவோட கண்ணு.
பேருக்கேத்த மாதிரி சேட்டை பண்ணிட்டு தான் இருக்கீங்க. சரி ஓகே, பாத்துக்கிறேன்.
பாத்துக்கலாம். சரி சரி, டக்குன்னு வேலை முடி. இன்னைக்கு என்னன்னு தெரியல, மழை பெய்யற மாதிரி இருக்கு. மழை வரவங்கள வீட்டுக்கு போயிடலாம்.
சரிங்க.
காவியா சீக்கிரம் முடிச்சுட்டு அங்க வா, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வேலை பார்க்கலாம்.
சரிங்க.
கல்யாணமாகி 2 வருஷம் ஆச்சு. என்னங்க உங்க அன்பு துளி கூட குறையல. கல்யாணமான புதுசுல இருந்து இப்போ வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா கூடி இப்ப தகட்ட தகட்ட அன்பு கொடுக்குறீங்களே தவிர கொஞ்சம் கூட குறையலங்க. இப்படி எல்லாரும் இருப்பாங்களா தெரியல. ஆனா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்ன அப்பப்ப சொந்த பந்தம் தான் இன்னும் குழந்தை பெத்துக்கலையா குழந்தை பெத்துக்கலையான்னு கேட்காங்க. அந்த ஒரு குறைய தவிர மிச்சப்படி நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஓகே ஓகே, வேகமா இங்க வேலையை முடிச்சுட்டு <laughs> இவங்க கூட போய் வேலை பார்க்கலாம். ஜாலியா ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க, கேட்க நல்லா இருக்கும். சரி சரி, சீக்கிரம் பாப்போம். இதுதாங்க காவியா கண்ணனோட வாழ்க்கை. ரெண்டு பேரும் ஒண்ணு போல வயக்காட்டுக்கு வேலைக்கு வருவாங்க. வேலை முடிஞ்சதும் சாயங்காலம் ஒண்ணு போல வீட்டுக்கு போயிடுவாங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் வீட்டுல கிடையாதுங்க, கண்ணனோட பாட்டி இருக்காங்க. கண்ணனுக்கு இதாங்க சொந்த ஊரு. அப்பா அம்மா கிடையாது, பாட்டி கிட்ட தான் வளர்ந்தாங்க. பாட்டி தான் காவியாவை பார்த்து கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்க. பாட்டியால அங்கிட்டு இங்கிட்டு நடமாட முடியாது. வீட்டுக்குள்ள இருந்து ஏதாவது சின்ன சின்ன வேலையை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு போற வர வீட்டுக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஊர்க்கதை உலக கதை இந்த மாதிரி பேசுறதா வேலை. காவியாவோட வீடு இங்க இருந்து ஊர்லங்க. அவங்க அப்பா அம்மா எப்பயாவது வருவாங்க. இவ வயக்காட்டுல வேலை பார்க்கறதுனால எப்பயாவது ஒரு கதை ஊருக்கு போய்க்குவா. ஊருக்கு போறது கூட அவ்வளவா பிடிக்காது. ஏன்னா கண்ணனை விட்டுட்டு போறமேங்கிற கஷ்டம். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சு கூட இருக்க மாட்டாங்க. சரி சரி, கண்ணன் காவியாவை பார்த்தாச்சு. வாங்க அவங்க வீட்டை பார்த்துட்டு அப்படியே அவங்க பாட்டியவும் பார்த்துட்டு வரலாம்.
என்னடி சொல்ற? அந்த புள்ளைய அப்படி?
ஆமாக்கா. ஐயோ, பார்க்கதான் ஊமை கொட்டா மாதிரி இருக்கிறது. சொல்லுவாங்களக்கா ஊமை ஊற கெடுக்கணும், அதான் அந்த புள்ளைக்கு நல்லா பொருந்தும். இங்க பாருங்க, வீட்டுக்குள்ள அப்படியே அமைதியா தான் இருக்கா. ஆனா வெளியே வந்தா ராங்கி பிடிச்சவதான். நம்ம தெருக்குழாயில உப்பு தண்ணி ஒரு குடம் கூட பிடிக்க விட மாட்டேங்கிறாக்கா. சும்மா சேலையை இடுப்புல தூக்கி சொருவிக்கிட்டு ஏமா என்னமா சண்டைக்கு வாரா?
ஏ, என்னால நம்பவே முடியலடி. அந்த புள்ள பேசுறது கூட காதுல சரியா விழுகாதே.
ஐயோ அக்கா, அதெல்லாம் நடிப்புக்கா, நடிப்பு, அத்தனையும் நடிப்பு. இங்க பாருக்கா, அவ மாமியா கிட்ட அன்னைக்கு பேசினா பாரு பேச்சு.
மாமியாக்காரி ஊர்ல இல்லடி இருக்கா?
போன வாரம் வந்தாக்கா என்ன சொன்னா தெரியுமா?
என்னடி சொன்னா?
இங்க பாரு அத்தை கிழவி, ஒழுங்கா வீட்டை விட்டு ஓடிடு. மகை வீடு மகை வீடுன்னு இங்க வந்து குத்த வச்சு உக்காந்துகிட்டு இருந்தா சாப்பாட்டுல விஷத்தை கலந்து கொடுத்துருவேன்னு சொல்லிட்டா.
அட பாதகத்தி, அப்படியா சொன்னா?
ஆமாக்கா, அந்த கிழவி பாவம், நைட்டும் தூங்கியும் தூங்காம காலையில விடிஞ்சும் விடியாம எழுந்து ஊரை பார்த்து ஓடிடல.
என்னடி இது அநியாயமா இருக்கு? அவ புருஷனை பெத்து கொடுத்திருக்கா, அந்த ஒரு இதுக்காகவது மாமியாக்காரிய பாத்துக்க கூடாதா?
எங்க அக்கா இப்பெல்லாம் அப்படி நினைக்கிறாளுக. நல்ல புருஷனை பெத்து வளர்த்து கொடுக்கணும்னு மட்டும் நினைக்கிறாளுக. அந்த பெத்து கொடுத்தவள நல்லா பாக்கணும்னு யாருக்கு என்ன இருக்கு? ஊருக்குள்ள இப்படிதான் போகுது ஒவ்வொரு ஆள் பொழப்போம்.
ஆனாலும் அந்த புள்ளையால என்னால நம்பவே முடியலடி. அப்பப்ப இப்படி தெரு வழியா நடந்து போவா, என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே என்ன பாட்டி சாப்பிட்டீங்களான்னு அக்கறையா விசாரிப்பா. அடடடா, இவ்வளவு அழகுப்பட்ட பிள்ளை எவ்வளவு நல்ல குணமா இருக்குன்னு எத்தனை நாள் பெருமைப்பட்டிருக்கேன் தெரியுமா?
அதெல்லாம் சும்மா பகட்டுக்குக்கா. ஒவ்வொருத்தையோ குணமும் அவங்க வீட்டாளுக யாராவது வந்தாதான் தெரியுது.
சரி, உங்க பேரன் பேத்தி எப்ப வருவாங்க?
சாயங்காலம் ஆச்சுல, இப்ப வந்துருவாங்க.
இனிமேதான் டீ போட்டு குடிக்கணுமாக்கா?
ஆமாண்டி, அவ வந்து போட்டு கொடுப்பா.
ஏன் பால் கீழ வீட்ல இல்லையா? நீங்க போட்டு குடிக்க வேண்டியதானே? 6 மணி வரைக்கும் உட்கார்ந்துருக்கீங்க.
அவ வந்து டீ போட்டா 3 பேரும் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே குடிப்போம். அடுத்து எழுந்து சமையல் வேலையை பார்க்க போவா. அப்படியே பழகிருச்சுடி.
ஏங்கா உங்க பேத்தி வீட்டை நல்லா பாத்துக்கறாள?
அவளுக்கு என்னடி, அவ வாட்டுக்கு எல்லா வேலையும் பாத்துருவா. புருஷன் கூட வேலைக்கும் போய்க்கிறா, வீட்டு வேலையும் சலிக்காம பாப்பா.
பரவாயில்லக்கா, இந்த காலத்துல இப்படிப்பட்ட பொண்ணுங்களாம் அமையிறது அபூர்வம். உங்க பேத்தி கொஞ்சம் நல்லபடியா அமைஞ்சிருக்கான்னு நினைச்சுக்கோங்க.
எங்கடி, அவளுக்கும் அப்பப்ப எதையாவது சொல்லிட்டா கோபம் வரும். என்ன வெடுக்கு வெடுக்குன்னு மூஞ்ச காமிக்க மாட்டா, காது கேட்காத மாதிரி கம்முன்னு போய்க்குவா. நானும் கழுதைய பெரியாள ஏத்து பேசாம வாயை மூடிட்டு கம்முன்னு போதலன்னு அப்படியே விட்டுருவேண்டி.
சரிக்கா சரிக்கா, அனுசரிச்சு போங்க. அக்கம் பக்கத்துல ஏகப்பட்ட சண்டை சச்சரவு. நம்ம வீட்டுக்குள்ள சண்டை இல்லாம இருக்கா? நம்ம பெருமைப்பட்டுக்கணும்.
அவ்வளவுதாண்டி. என்னமோ இருக்கிற காலத்துல என்ன நல்லா பாத்துக்கிட்டா போதும். இதுகளை நம்பிதான் நான், எனக்கு வேற யாரு இருக்கா?
சரிக்கா சரிக்கா, சரி பாத்துக்கோ. உன் பேரன் வந்துட்டானா என் பாட்டிட்ட உட்காந்து என்ன புரணி பேசுறியான்னு கேட்பான்.
அவன் எப்பவும் அப்படிதாண்டி, சும்மா என்னத்தையாவது சொல்லுவான்.
அவன் சொல்லுவான். அப்புறம் நான் என் புருஷன்கிட்ட திட்டு வாங்கணும், எதுக்கு அவங்க வீட்டுக்கு போவானே, அவன்கிட்ட பேச்சு வாங்குவானேன்னு என் புருஷன் பேசுவான். எனக்கு தேவையா? சரிக்கா நான் வாரேன்.
சரிடி கிளம்பு. அப்புறம் இந்த பக்கத்து தெருவுல வீராயி பொண்ணு, அதாண்டி இப்ப கூட லவ் பண்ணி ஓடி போய் திரும்ப வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து.
ஆமாமா ஆமாக்கா.
அவளை பத்தி என்ன விவரம் ஏதுன்னு தெரிஞ்சுட்டு வா. திரும்ப அந்த பையலுக்கே கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களா, இல்ல வேற மாப்பிள்ளை எதுவும் பாக்குறாங்களா?
அவ எங்கக்கா திரும்பவும் காலேஜ் போக ஆரம்பிச்சிட்டா.
என்னடி சொல்ற, காலேஜுக்கா?
ஆமாக்கா, ஏற்கனவே அப்பா அம்மா யாரும் வேண்டான்னு ஓடி போனா புடிச்சு இழுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள வைக்காம திரும்பவும் கழுதையை நம்பி காலேஜுக்கு அனுப்பிட்டு இருக்குதாக. அடுத்து என்ன கூத்து கட்ட காத்து கிடக்காளோ.
எங்க ஒரு தடவை பட்டா பெத்தவங்களுக்கும் அறிவு வராது, பிள்ளைங்களுக்கும் கூறு வராது.
சரிக்கா, என்னமோ நடந்துட்டு போகுது, நான் வாரேன்க்கா.
என்ன மங்கம்மாக்கா?
ஜோ கிழவி, உன் பேரன் வந்துட்டான்.
அப்படியே கிளவி கிளவின்னா பல்ல தட்டி போடுவேன் பாத்துக்கோ.
ஆமா, இதுக்கு ஒன்றும் குறையில்ல. என்ன கண்ணா, வேலை முடிச்சு வந்துட்டியா?
நான் வேலை முடிச்சு வந்துட்டேன். நீங்க என்ன எல்லா சோழியும் முடிச்சிட்டீங்களா? வேலைய கேட்டேன்.
முடிச்சிட்டேன் கண்ணா.
ஏக்கா இங்க பாருங்க, இந்த மாதிரி என் ஆத்தாட்ட வந்து பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். சும்மா ஊர் கதையை பூரா பேசிக்கிட்டு இது நல்லதுக்கு இல்லக்கா.
உனக்கு என்ன, அந்த கிழவிக்கு நேரம் போல எனக்கு நேரம் போல, ரெண்டு பேரும் செத்த நேரம் உட்காந்து பேசுவோம், அது உனக்கு பொறுக்கலையா?
இங்க பாருங்கக்கா, ஊர் கதையை பேசாதீங்க, உங்க வீட்டு கதையை பேசுங்க. இல்ல என்ன சோறாக்குனீங்க, குழம்பு வச்சீங்க, அதை கேளுங்க, பேசுங்க. சும்மா அடுத்த வீட்டுல அவ எப்படி இவ எப்படி இதே பேச்சுதான் உங்களுக்கு. இதுக்கெல்லாம் நல்லது இல்ல, பாத்துக்கோங்க.
டேய் டேய், நாங்கன்னா இல்லாத பொல்லாததையா பேசுறோம்? ஊர் உலகத்துல நடக்கிறதான் பேசுறோம்.
நான் அதைத்தான் பேச வேண்டாம்னு சொல்றேன்.
சரி சரி பேசல. ஆமா, உன் பொண்டாட்டி எங்க?
பால் வாங்கிட்டு வருவா.
சரி சரி சரி, வரட்டும் வரட்டும். இப்பதான் ஆத்தா கிழவி சொல்லிக்கிட்டு இருந்தது, டீயை போட்டு என் பேத்தி வந்ததும் தான் குடிக்கணும்னு. டீயை போட்டு குடிங்க, நான் போய் என் வீட்டுல ஒலை வைக்கணும்.
உங்க வீட்டுல மட்டுமா வைக்கிறீங்க? எல்லா வீட்லயும் வச்சுட்டு தான் இருக்கீங்க. ஒரு நாள் பாத்துக்கிறேன்.
போடா சும்மா, என் மகனுக்கு மேல நீ வந்து வாச்சிருக்க. என் ஆத்தா கிழவி நாளைக்கு வரேன்.
வாடி உன் வாயை கிழிக்கிறேன். கிளவியான் கிளவி.
ஆத்தா
என்னையா வேலையை முடிச்சுட்டு வந்துட்டீங்களா?
இங்க பாரு ஆத்தா, இப்படி உட்காந்து பேசாதன்னு நான் சொல்லியிருக்கேன்.
எனக்கும் நேரம் போகணும்லையா? வீட்டுக்குள்ளே எவ்வளவு நேரம் சும்மா உட்கார சொல்ற?
அதுக்காக ஊர் கதையை பேசணுமா? நீ பேசுற கதை வெளிய வரைக்கும் கேக்குது. பக்கத்து தெருவுல வீராயி மக என்ன ஆனா? ஏன் ஆத்தா உனக்கு இதெல்லாம் தேவையா? வயசான காலத்துல பேசாம இராத்தா, இல்ல நல்லத பேசு, பொல்லத மட்டும்தான் பேசணுமா?
இங்க பாரா, இப்படி என்ன ஏதாவது குறை சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்த அப்புறம் நான் வீட்டை விட்டு எங்கிட்டாவது போயிருவேன் பாத்துக்கோ.
பா ஒன்னும் சொல்லக்கூடாது, வாயை திறந்துட்டா வீட்டை விட்டு போயிருவேன். என்னமோ ஆத்தா என்னமோ பண்ணு.
நாம வீட்டுல சும்மா உட்காந்து என்ன பண்ண? நம்ம வீட்டு கதையை எத்தனை நாள் பேச முடியும்? அக்கம் பக்கத்துல நாலு நாலு விதமா நடக்கும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா இவனுக்கு என்ன? எப்ப பாரு பொல்லாப்பு தான், அதை பண்ணாத இதை பண்ணாதான்னு இவன் கிடக்குறான் கிறுக்கு பையமாவேன். நாளைக்கு இந்த மங்கம்மா வந்ததும் அவ வீட்டுக்கு ஒரு 4 வீடு தள்ளி ஒருத்தி புதுசா குடி வந்தா அவ என்ன பண்றா எப்படி இருக்கான்னு கேட்கணும். மறந்தே தொலைச்சிட்டேன். இப்பவும் அவ வந்து எத்தனை நாள் ஆச்சு? சரி சரி நாளைக்கு வரட்டும், ஞாபகமா கேட்போம்.
இதான் இந்த ஜானகி பாட்டியோட வேலை. வீட்டுல சும்மா இருக்கிறது கிடையாது, சும்மா இருக்கிறோன்னு ஊர் கதையெல்லாம் கேட்டு வாங்குறது. இந்த ஜானகி பாட்டிக்கு அந்த மங்கம்மா ஊர்ல என்ன விஷயம் நடந்தாலும் சரி அத உடனே வந்து சொல்றது. இத நம்ம கண்ணாவும் எவ்வளவோ கண்டிச்சு பார்த்தாச்சு. நம்ம ஜானகி பாட்டி கேக்குற மாதிரி இல்ல. சரி ஓகே, இந்த ஜானகி பாட்டி என்னைக்கு திருந்துறாங்கன்னு பாப்போம். வாங்க வாங்க, அடுத்து என்ன நடக்குதுன்னு பாத்திரலாம். என்னங்க
சொல்லுங்க.
விளையாடாம கேளுங்க.
நீங்க வள வளன்னு இழுக்காம பேசுங்க.
என்னங்க பொண்டாட்டி பேச போறேன், அமைதியா கேட்கணும்.
<laughs> சரி பேசு. என்ன
எப்ப பாரு அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க இல்லாட்டி என் சித்தி அத்தைக்காரி எவ்வளவு போன் பண்ணா என்னடி வீட்டுல விசேஷம் இல்லையான்னு கேக்குறாளுக. கடுப்பா இருக்குங்க.
இனி அந்த மாதிரி யார் பேசினாலும் இத கேக்குறதா உங்க வேலையான்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசு.
கேட்டுட்டேங்க. எங்களுக்கு குழந்தை மேல அக்கறை இருக்கு, அதை எப்ப பெத்துக்கணும்னு தெரியும். உங்க வேலையை நீங்க பாருங்கன்னு சொல்லிட்டேன். 3 மாசம் கண்டுக்காம இருக்காளுங்க. திரும்பவும் போன் பண்ணி அப்படியே ஏதாவது பேச்சு கொடுக்கற மாதிரி பேசிட்டு இதுல வந்து நின்றது எரிச்சலா இருக்குங்க. நம்பர் பூரா பிளாக்ல போட்டாலும் அடுத்து எப்படியாவது கூப்பிட்டாளுக. ஏங்க ஏங்க இப்படி இருக்காங்க? அடுத்தவங்க வீட்டு விஷயத்தை தெரிஞ்சுக்க இவங்களுக்கு என்னங்க ஆர்வம்?
இந்த மாதிரி ஒரு சில பேர் இருக்கதாமா செய்யறாங்க. ஏன்னு தெரியல, அவங்க அவங்க வீட்டு பொழப்ப பார்க்காம அடுத்தவங்க வீட்டுல என்ன நடக்குது என்னென்ன விஷயம் இதை தெரிஞ்சுக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க. என்ன புத்தியோ.
இனி ஏதாவது பேசட்டும், உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்களும் திட்டி விடுங்க.
சரிம்மா பார்க்கலாம். காவியா.
ஆ சொல்லுங்க.
இல்ல 2 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லைன்னு உனக்கு ஏதாவது வருத்தம்?
வருத்தம்லாம் இல்லைங்க, இதோ நீங்க தான் குழந்தையா இருக்கீங்களே.
ஓய்
என்னங்க, நமக்கு எப்ப குழந்தை கொடுக்கணும்னு கடவுளுக்கு தெரியும். அப்ப நமக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்குங்க, யார் தடுத்தாலும் நிக்காது. என்ன அது வரைக்கும் ஊர் வாய மூட முடியல. சரி ஓகே பாத்துக்கலாம்.
ஏன் காவியா, ஹாஸ்பிட்டல் ஏதாவது போலாமா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க, 2 வருஷம் தானே ஆகுது, இன்னும் 2 வருஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமா இதே ப்ராப்ளம்னா அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய்க்கலாம்.
அப்படி சொல்றியா?
ஆமாங்க, எதுக்கு 2 வருஷத்திலே போய்கிட்டு? அது மாதிரி உங்களுக்கு 25 வயசு தான், எனக்கு 23 வயசுல கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்போ உங்களுக்கு 27, எனக்கு 25. இன்னும் 2 வருஷம் ஆகட்டுங்க, அப்புறம் பாத்துக்குவோம்.
சரிம்மா. இல்ல ஏதாவது ஹாஸ்பிட்டல் போகணும்னாலும் எனக்கு ஓகே தான்.
இல்ல இல்ல இருக்கட்டும்.
சரி, அடுத்தவங்க பேசுறதெல்லாம் கண்டுக்காத. எப்பவும் நீ நீயா இரு. இந்த நம்ம வீட்டு கிளவியே பாரு, எப்ப பாரு ஊர் விஷயத்த பேசிட்டு அதை இதுன்னு அதுக்குள்ள அவங்க ஏதாவது ஒரு பேச்சு திறமையை கொடுத்துக்கிட்டு, இதெல்லாம் தேவையில்லாதது. யாருக்கு அதுக்காவது விழுந்தா பிரச்சனை வரும். சொன்னா கேக்குறாங்களா? கொஞ்சம் கூட கண்டுக்கிறதே இல்ல. இது ஒரு பொழப்புன்னு வீட்டுக்குள்ள உட்காந்து பாத்துட்டு இருக்காங்க பாரு.
விடுங்கங்க, நானும் அப்பப்ப சொல்லி பார்த்தேன், கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்களும் வீட்டுக்குள்ள தனியா இருக்காங்க, யார்கிட்டயும் பேசாம இருக்க முடியுமா? அதனால விடுங்க, அவங்கள என்னத்த குறை சொல்லிக்கிட்டு.
ஐயோ அது இல்ல காவியா, இதனால ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா நாம மேல தப்பு வச்சுக்கிட்டு நாம யார்கிட்டயா சண்டை போட போக முடியுமா?
அது உண்மைதான். சரிங்க, நான் வேணா நாளைக்கே சொல்லி பாக்குறேன்.
சரி விடு. நேத்து தான் நான் சொன்னேன், நீ திரும்ப நாளைக்கு சொன்னேன்னா ரெண்டு பேர் சேர்ந்து என்ன வீட்டை விட்டு விரட்டுறீங்களான்னு கேட்பாங்க. விடு, இன்னும் ஒரு வாரம் போகட்டும்.
சரிங்கங்க.
சரிம்மா, வா தூங்கலாம். காலையில சீக்கிரம் எழுந்து நீ வேற வேலை பாப்ப. என்னையும் எழுப்பி விடுனா கேக்குறியா? உன் கூட சேர்ந்து காய்கறி எல்லாம் கட் பண்ணி கொடுப்பேல.
என்னங்க இந்த மாதிரி சொல்றதே போதுங்க, மனசுக்கு நிறைவா இருக்கு. நீங்க இப்படி சொல்ல சொல்ல இன்னும் வேலை நிறைய பார்க்கணும், உங்களை ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கணும்னு தான் தோணுது.
ஓஹோ
<laughs> ஆமாங்க.
சரிதான், அப்பனா இனி அடிக்கடி இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, ஒரு நாள் கூட்டிட்டு போய் காய் வெட்ட விடுறேன்.
ஓகே, அப்ப நான் குறைச்சுக்கிறேன்.
<laughs> வேலை செய்யலனாலும் செய்யவா செய்யவான்னு கேட்டுக்கிறது.
நீ செய்யுன்னு சொல்லிட்டா செஞ்சிருவேமா.
<laughs> சரிங்க, வாங்க வாங்க தூங்கலாம், மணியாச்சு. இதாங்க கண்ணன் காவியா வீடு. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங். ஆனா நம்ம ஜானகி பாட்டி அவங்களால ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, இல்லாட்டி ஊர் கதையெல்லாம் பேசுறது நல்லாவா இருக்கு, இதெல்லாம் தப்பு இல்லையா, இந்த மாதிரி பேசுற நம்ம பாட்டி நாளைக்கு இதே மாதிரி நம்ம வீட்டையும் தானே பேசுவாங்க அப்படிங்கிற எண்ணம் கண்ணனுக்கு. ஆனா தனியா வீட்டுக்குள்ள இருக்கிற ஜானகி பாட்டிக்கு இதுதான் பொழுதுபோக்கேவும். இந்த மாதிரி எண்ணம் இருக்கிற இவங்களுக்குள்ள எப்படி ஒத்து போகுதுன்னு பார்த்தலாமா? இன்னொரு நாள் நம்ம கண்ணனும் காவியாவும் எப்போதும் போல வேலைக்கு கிளம்பியாச்சு. நம்ம ஜானகி பாட்டி மட்டும் யாராவது நம்ம கூட பேச்சு துணைக்கு வருவாங்களான்னு வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்போ வந்தது யார் தெரியுமா?
சப்பா, என்ன வெயிலு என்ன வெயிலு! இந்த வெயில் அடிச்சா ஊருக்குள்ள நம்மளாம் இருக்கவா எப்படி? முடியல. இந்த திருநையில கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலாமா? என்னையா, யார் நீங்க? ஏதோ நோட்டம் பாக்குற மாதிரி இருக்கு. ஐயோ ஏமா ஏமா ஏமா, அடிக்கிற வெயில் தாங்க மாட்டாம கொஞ்ச நேரம் உட்காரலாமான்னு பார்த்தேன். அதுக்கு என்ன, வந்து உட்காந்துட்டு போங்க. ரொம்ப சந்தோஷமா. அப்பாடா, இந்த மாதிரி வீட்டுக்கு வீடு யார் வீட்டுல இப்பெல்லாம் மரம் இருக்கு. மரத்தை பார்த்ததும் அடிக்கிற வெயிலுக்கு உட்காரணும்னு தோணுது. எங்க இருந்து வாரீரு? நான் பக்கத்து ஊருமா, இங்க என் பங்காளிய பார்க்க வந்தேன். அவன் என்னன்னா ஊருக்கு போயிட்டானா. என்னத்த சொல்ல, அடிக்கிற வெயில திரும்பவும் வர மாதிரி ஆயிப்போச்சு. ஏயா போனு பண்ணி கேட்டுட்டு வரக்கூடாது? இப்பதான் கைவசம் போன் இருக்கே. எப்பவும் வீட்டுல தானே இருப்பான்னு வந்தேமா. சொல்லாம கொள்ளாம வந்த நேரம் ஆளை காணோம். சரி சரி, என்ன தண்ணி எதுவும் வேணுமா குடிக்க? இல்லம்மா, இப்பதான் பக்கத்துல கடையில வாங்கி குடிச்சிட்டு வந்தேன். தண்ணி குடிச்சதும் தான் ஒரு மாதிரி படபடன்னு ரொம்ப வேர்த்துட்டு வந்துருச்சு. சரி சரி, உட்காரும் உட்காரும், உட்காந்துட்டு கிளம்பும். இது உங்க வீடாமா? இல்ல, கமல் சார் வீடு.
அவரை பார்த்து போட்டோ புடிச்சுக்கலான்னு வந்தேன்.
கிழவிக்கு நக்கல பாரு.
என்னையா முணுமுணுப்பு?
ஒண்ணு இல்லம்மா, உன் வீடா உங்க வீடான்னு கேட்டது தப்புதான்.
அப்புறம் என் வீட்டு வாசல்ல உட்காராம ஊராட்டு வீட்டு வாசல்ல உட்கார நான் என்ன இல்லாதவளா?
தேவைதான்டா, உனக்கு தேவைதான். வெயிலுக்கு பேசாம உக்காந்தியா கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்து போனியான்னு இருக்கணும். வாய கொடுத்தா இப்படிதான் அசிங்கப்படணும்.
ஆமாயா, பக்கத்து ஊரு. நீங்க எந்த ஊரு?
பக்கத்து ஊருதான்.
ஏன் உங்க ஊருக்கு ஒன்னும் பேர் வைக்கலையாக்கும்?
காக்கி வாடாம்பட்டி.
ஏன் பேத்தி ஊர்ல இது?
ஓ பேத்தியா? யாருமா?
அங்க சுப்பையா மக.
சுப்பையாவா? பால்கார் சுப்பையாவா?
ஆமா ஆமா, மாடு கூட வச்சிருக்காரு.
அவர் மகளை? ஆமா, இந்த ஊர்ல தான் கட்டி கொடுத்துருக்குன்னு சொன்னாங்க. உங்க வீட்டுல தானா?
ஆமாயா.
அந்த புள்ள பேர் கூட
காவ்யா.
காவியா. காவியா வீட்டுக்கு ஒத்த புள்ள.
ஆமா ஆமா, அவதான் எங்க வீட்டு மருமக.
சரி சரி சரி, நாங்க எல்லாம் அக்கம் பக்கத்து வீடுதான். சொன்னா இந்த ஊர்ல தானே, உங்க வீட்டுல தான் கட்டி கொடுத்துருக்கானா? சரிதான் சரிதான்.
ஆமையா.
என்ன மகளுக்கு இன்னும் குழந்தை குட்டி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான், கரெக்ட் தானாமா?
ம்.
அப்பனா சுப்பையா மகதான். ஒரு 10 நாளைக்கு முன்ன கூட பார்த்தேன். மகளுக்கு கல்யாணம் முடிச்சு 2 வருஷம் ஆச்சு, இன்னும் கடவுள் கண்ணை திறந்து பார்க்க மாட்டேங்கிறாரு. அதனால ஊர் திருவிழாவுக்கு வேண்டுதல் செய்யணும்னு செஞ்சுக்கிட்டு இருந்தான்.
என்ன செஞ்சு என்ன பண்ண, நானும் பல்ல கடிச்சிட்டு பேசாம தான் இருக்கேன். எல்லாம் நடக்கிறது நடக்கட்டும்னு கடவுளை குறை சொல்லி என்ன பண்ண?
என்னம்மா இப்படி புலம்பிக்கிற? விடு விடு, எல்லாருக்கும் அந்த கஷ்டம் இருக்கதான் செய்யும். அதுக்காக என்ன பண்ண முடியும்?
ஆமாயா, ஏதாவது ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாம். இந்த காலத்து பிள்ளைகளாம் அதைத்தானே பண்ணுதுக. இதுக கிட்ட சொல்லவும் பயமா இருக்கு. உனக்கு எதுக்கு தேவையாத்தா வாயை மூடிட்டு இருன்னு சொல்லுவாங்க. அதனால நான்லாம் எதையும் கண்டுக்கிறது இல்லையா, அது அதுக பொழப்பா பாக்கட்டும் அப்படின்னு விட்டுறது.
சரிதான், பெரிய ஆளு வீட்டுல கண்டு காணாம இருக்கிறதா நல்லது. ஏதாவது பிரச்சனை அர்ச்சனை பண்ணிக்கிட்டு ஓ நிம்மதியும் கெடுத்துட்டு அந்த பிள்ளைங்க நிம்மதியும் கெடுத்துட்டு இருக்காதீங்க.
ஏயா, ஊர்க்காரன்னு சொன்னதும் உடனே என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டியா?
ஐயோ திட்டலமா சொன்னேன்.
நீ ஒன்னத்தையும் சொல்ல வேண்டாம், கிளம்பு கிளம்பு.
என்னம்மா பொசுக்கன் கிளம்பிட்ட?
அப்ப நான் உட்காந்து இங்கேயே சோறு தண்ணி தின்னுட்டு சாயங்காலமா கிளம்புறியா? எழுந்து போயா, 10 நிமிஷம் வேலுக்கு உட்காந்துக்கிட்ட, இன்னும் உட்காந்து கதை இழந்துக்கிட்டு.
சரிதான், இனியும் உட்காந்துருந்தா அடிச்சு விரட்டினாலும் விரட்டிடுவ. சரியான முசுறு பிடிச்ச கிளவியாதான் இருக்க. எப்படி அந்த புள்ள உன்கிட்ட காலத்தை தள்ளுதோ.
என்னன்னா என்னையா சொல்ற?
யார் இந்த ஆளு? ஊருக்கு புதுசா இருக்கு.
அம்மாமா ஒண்ணு இல்லம்மா, நான் போறேன்.
போ போ கிளம்பு. அந்த சுப்பையாட்ட போய் சொல்லு, புள்ளைக்காக கோயில போய் வேண்டுதல் எதுவும் செய்ய தேவையில்ல. புள்ளைய வாரத்துக்கு ஒரு கையில 10 நாளைக்கு ஒருக்கா வந்து பார்த்து கொஞ்சம் சத்தானது கித்தானது வாங்கி போட சொல்லு. கல்யாணம் முடிச்சதோட அப்படியே கிடக்கு. ஒரு நல்லது பொல்லது சொல்லுவோம், இங்க இருந்து கூட்டிட்டு போவோம், பிள்ளைகளுக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கி கொடுப்போம். ஒன்னும் கிடையாது. கல்யாணம் முடிச்சு ஒரு 6 மாசம் இங்கிட்ட அங்கிட்ட அலைஞ்சிட்டு இருந்ததுங்க. இப்ப அந்த பிள்ளைக்கு பெத்தவங்க இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல. அந்த நாள்ல இருந்து இங்கதான் கிடக்கா. வேற சொந்த பந்தம் எங்கேயும் போனோம் வந்தோம். ஆஹா, இதுல பிள்ளைக்காக வேண்டுதல் பண்றாராம், வேண்டுதல்.
என்னம்மா திடீர்னு இப்படி புலம்பிட்ட? பொம்பளை பிள்ளைகளெல்லாம் கல்யாணம் முடிச்சு கொடுத்தா 6 மாசம் 1 வருஷம் வந்து போய் இருக்கலாம், பாத்துக்கலாம். அடுத்து என் நேரம் உங்க வீட்டுக்குள்ள வந்து பாத்துக்கிட்டா அதிக வாழ்க்கை நல்லா இருக்காது. எட்ட நின்னு பிள்ளைங்க எப்படி இருக்குன்னு அப்பப்ப பார்த்தா போதும். அதுக்கு அதுக்கு வாழ்க்கைய சந்தோஷமா வாழுங்க. என் நேரம் வந்து வந்து இங்கேயே உட்காந்துட்டா இருக்க முடியும்? கட்டி கொடுத்து உங்க பொறுப்புன்னு அனுப்பியாச்சு, இனி நீங்க தான் பாத்துக்கணும்.
ஆமையா, பார்க்க வேண்டிதான். இதோ சொல்லிட்டேல, நீ ஏன் அப்படி சொல்லேன்னா இனி அவளோட அப்பங்கார என்ன சொல்லுவான்? இதெல்லாம் அப்படி சொன்னாலும் அது கோயிலுக்கு வேண்டுதல் அது இதுன்னு செய்யாம புள்ளைய கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல எதுவும் பாப்பான்னு சொன்னேன். எங்க சாட மாடையா சொன்னா புரியவா போகுது உங்களுக்குலாம்?
ஓ அப்படி வாரியா நீ? ஆஸ்பத்திரி செலவு கூட பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
அவரார் பிள்ளைய அவரார் தான் பார்க்கணும்.
புள்ளைய பெத்து கொடுத்தா உங்க பிள்ளைன்னு கொஞ்சிக்கோங்க.
யோ என்னையா ரொம்ப தகுடு முகுடா பேசுற?
ஏன் ஆத்தா உன்னை விடவா?
ஏ போயா போ, போய் பேசு.
இங்க பாராத்தா, அந்த பிள்ளைக்கெல்லாம் எந்த குறையும் இருக்காது. ஆஸ்பத்திரி ஈஸ்பத்திரி எதுவும் பார்க்க வேண்டியில்ல. அதெல்லாம் சீக்கிரத்துல பிள்ளைய பெத்துருவா.
எந்த குறையும் இருக்காதா? எப்படி இப்படி ஆணித்தரமா சொல்றாரு? இவர் என்ன டாக்டரா? ஒரே ஊர்க்கார் மாதிரி பேசுறாரு. அந்த பிள்ளைக்கு எந்த குறையும் இருக்காது, சீக்கிரம் புள்ள பத்துருவான்னு இந்த ஆள் எப்படி சொல்லலாம்?
என்னையா பேசுற?
ஆமாமா, ஆஸ்பத்திரி ஈஸ்பத்திரி எல்லாம் அலைய வேண்டாம். அதெல்லாம் புள்ள தானே போல உண்டாகும். இந்த காலத்துல ஆஸ்பத்திரிக்காரன் அது குறை இது குறைன்னு சொல்லி எல்லாத்தையும் புடிக்கிட்டு விட்டுறான். அதுவும் தெரியாம நீங்களும் போய் உட்காந்துட்டு இருக்க வேண்டியதான். என் பேரு தனசேகரன். அந்த புள்ள வந்ததும் நான் வந்துட்டு போனேன், ஒரே ஊர்க்காரன்னு சொல்லுங்க தெரியும்.
ஆ ஏ ஏ தனசேகரன் இந்த ஆள் என்ன இவ்வளவு நேரம் நல்லா தான் பேசுனா, கடைசியில என்ன இப்படி பேசிட்டு போறான்? சீக்கிரம் புள்ள உண்டானா நல்லதுதான். இப்படி அடுத்தடுத்த மூணாவது மனுஷன்ட்ட யார்ட்டையாவது சொல்லி விட்டா கூட இந்த பிள்ளையோட அப்பங்காரை வந்து ஏதாவது ஆஸ்பத்திரி ஈஸ்பத்திரி கூட்டிட்டு போய் பாப்பான்னு பார்த்தேன். அதுக்கும் ஒண்ணும் இல்லாம போச்சா? சரி, இனி நமக்கு எதுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா நம்ம பேரன் திட்டுவான். எதையும் சொல்லாம கப்பு சிப்புன்னு இருந்துக்க வேண்டிதான்.
கிழவி வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஊராட்டு கதை என்ன பேச்சு பேசுது. இப்ப இது வீட்டு கதைய நாம பேச வேண்டிதான். இந்த ஆளு ஒண்ணும் இல்ல, சீக்கிரம் பிள்ளைய பெத்துருவான்னு சொல்லிட்டு போனா இத நாம எப்படி பேசலாம்? பேசுவோம் பேசுவோம், நரம்பு இல்லாத நாக்கு தானே, எப்படி பேச சுவாரஸ்யமா இருக்கோ அப்படி பேச வேண்டிதான். ஏ ஜானகி கிழவி, ஊர்ல உள்ள கதையெல்லாம் நீ பங்கு போட்டு பேசுனேல, நீ உன் கதையை நான் பேசுறேன். ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போணுமா? ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக வச்சிருவான்.
ஏ என்னடி இந்த நேரம் எங்க போறவ?
ஏன் அத்தா போறத சொன்னா கூட வர போறியா?
எப்பவும் உன் பேச்சுல திமிர் பேச்சுதான். இந்த வயசுல கொஞ்சம் திமிர குறைச்சுக்கோடி. ஆள் நல்லா கலரா இருக்கும், மினுமினுன்னு இருக்கும்னு வாயை கூட்டிட்டே நினைச்சுக்கோ, அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவ.
சரி ஆத்தா, இனி வாயை குறைச்சுக்கிறேன்.
போ போ.
இத போறேன்.
என்ன ஒரு தினசா சொல்லிட்டு போறா போறேன்னு, அது மாதிரி நம்ம பேசினாலே எதிர்த்து பேசுற கழுத எனக்கு பேசாம போதே. போட்டும் போட்டும், காலையிலே மாமியாக்காரி கூட சண்டை போட்டிருப்பா, இல்ல புருஷன் 4 ஒப்பு வச்சிருப்பான், அதனால அறமிடாம போனாலும் போகும் கழுத. போட்டும் போட்டும், அப்புறம் மங்கம்மா வந்ததும் இந்த வெள்ளச்சியை பத்தி விவரம் கேட்டுக்குவோம்.
நம்ம வீட்டு விஷயம் எப்ப நம்ம கிட்ட இருந்து வெளியே போகுதோ அப்ப கண்டிப்பா பிரச்சனை வரதாங்க செய்யும். ஜானகி பாட்டி வந்த ஆள்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசினா காவியாவோட அப்பா வந்து ஏதாவது ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பாப்பாரு, புள்ளையும் பிறந்து கூட நம்ம பேரனுக்கும் செலவு மிச்சம்னு வந்தவர்கிட்ட பேசியாச்சு. ஆனா அதான் பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்டு இதனால என்ன பிரச்சனை வரப்போகுது, இந்த மாதிரி நம்ம வீட்டு விஷயத்தை வெளியே பேசுறதும் தப்பு, வெளி விஷயத்தை நாம பேசுறதும் தப்பு. இதனால பிரச்சனை வர்றதை விட நிறைய பேருக்கு மன நிம்மதி போகும், மன கஷ்டம் வரும், சண்டை சச்சரவு இந்த மாதிரி ஏகப்பட்டதை சொல்லலாம். ஆனா சந்தோஷம் மட்டும் வரவே வராது. சரி, இதனால என்ன பிரச்சனைங்கிறத பாத்துடலாமா? வாங்க வாங்க.
என்னடி சொல்ற? நீ சொல்றதெல்லாம் உண்மையா? ஆமாக்கா, என் காதால கேட்டேன்.
அடியே வெள்ளச்சி, நீ இங்கிட்ட அங்கிட்ட இழுத்து விடுறவ, உன்னையெல்லாம் நம்ப முடியாது. தேவையில்லாம இப்படியெல்லாம் பேசாத.
ஐயோ நிஜமாதான்க்கா.
அடியே, இவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லிட்டு அப்புறம் சிரிச்சுக்கிட்டே சொல்ற.
அந்த ஜானகி கிழவி நம்ம வீட்ல ஒண்ணுமே இருக்காது, ஒண்ணு இல்லாத விஷயத்தெல்லாம் பேசி பேசி பெருசு பண்ணல. இப்ப அவங்க வீட்ல விஷயம் இருக்கும்போது நாம சந்தோஷப்படுறதுல என்ன தப்பு? ஏய் பேசாம இரு, இப்படிலாம் பேசிட்டு இருக்காத. ஐயோ உண்மைக்கா, அந்த பிள்ளையோட ஊர்க்காரராம் வந்து பேசிட்டு இருந்தாரு. நீங்களே சொல்லுங்கக்கா, அந்த பிள்ளைக்கு ஒண்ணும் குறையில, சீக்கிரம் புள்ள பெத்துருவா அப்படின்னு அந்த ஆள் சொல்றாருனா அதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு உங்களுக்கு புரியலையா? ஏய் நீ ஏன் அர்த்தத்தை உருவாக்காத. நீ பேசுறத பார்த்தா எப்பா இங்க பாரு, தேவையில்லாம ஒரு பிள்ளை மேல பழி சொல்லி போடாத. ஏக்கா, அங்க இருந்து நான் நேரடியா எல்லாத்தையும் கேட்டேன் பார்த்தேன், அதனால ஓரளவுக்கு இப்படிதான் இருக்கும்னு கெஸ் பண்ணி சொன்னேன். நீங்க என்னமோ என்ன குத்தம் சொல்றீங்க? அட போக்கா, எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். இனி என்னமோ பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சா சொல்லும்பீங்க. இப்படி தெரிஞ்ச விஷயத்த சொன்னா ஏண்டி இப்படி அந்த புழுக ஆகாச புழுகுன்னு புழுகுற, நீயும் ஒரு பெண் தானேன்னு சொல்வீங்க. எனக்கு எதுக்குக்கா இந்த பொல்லாப்புலாம்? நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. இனி என்கிட்ட வந்து இத பத்தி யாரும் பேசிக்காதீங்க. அது மாதிரி நான் தான் இத சொன்னேன்னு யார்கிட்டயும் சொல்லிக்கவும் செய்யாதீங்க. எனக்கு ஒண்ணும் ஊர் பொல்லாப்பு தேவையில்லை. யார் எப்படி போனா எனக்கு என்ன? நான் எதுக்கு யார பத்தியும் பேசணும்? இங்க பாரு,
பேசணும் பேசணும்னு எல்லாத்தையும் பேசிட்டு போயிட்டாளேக்கா. ஏன்க்கா அந்த புள்ளைய பார்த்தா அப்படியா தெரியுது? அது வாட்டுக்கு அறம்படாம இருக்கிற இடம் தெரியாம இருக்கும். வர்றது போறது ஏதாவது நம்ம பாத்திருக்கோமா? புருஷன் கூட சேர்ந்து வேலைக்கு போறா, புருஷன் கூட சேர்ந்து வீட்டுக்கு வாரா, அக்கம் பக்கத்துல நம்மள மாதிரி வந்து நின்னு கூட பேச மாட்டா. அந்த பிள்ளைய பத்தி இப்படி பேசிட்டு போறா.
எனக்கு அதாண்டி டவுட்டா இருக்கு. எது எது எது? அதான் அந்த பிள்ளை அக்கம் பக்கம் பேசாம அறமிடாம இருக்கிறது. எந்த பிள்ளைய பத்தி பேசுற? அந்த காவியா, அவளை பத்தி தானே பேசுறீங்க? என்னடி இது?
ஏக்கோ, உங்ககிட்ட மட்டும்தான் சொல்றேன், உங்ககிட்ட மட்டும்தான் சொல்றேன்னு இந்த வெள்ளச்சி ஊர் ஃபுல்லா சொல்லிக்கிட்டு திரியறாக்கா. இவ அங்க என்னத்த கேட்டு வந்து தொலைச்சாலோ நம்ம கிட்ட நாளா சொல்லுவா. அந்த வெள்ளச்சி கிட்ட இருந்து கேட்டு வந்தவ இப்ப பத்தா திருச்சி பேசுவா பாரு.
அப்பா, இதுல நான் தலையிடல. ஏதாவது நம்ம கண்ணால பாத்திருந்தா பேசலாம். இவளுக்கு பேச்சுக்கு பேசணும், நாளைக்கு அவ்வளவுதான். ஏதோ ஒண்ணு பிரச்சனைனா நம்மளதான் முன்ன வந்து நிப்பாட்டுவாளுக. ஆடி நாம பேசாம வீட்டை பார்த்து போவோம்.
ஆமாக்கா, யாராவது கேட்டா நமக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிக்குவோம்.
என்னக்கா நீங்க ரெண்டு பேரும் தனியா பேசுறீங்க? என்னக்கா ரொம்ப முக்கியமான விஷயமா? வெள்ளச்சி சொன்னான்னு இந்திராணி சொன்னா, அந்த பிள்ளை காவியா கல்யாணத்துக்கு முன்ன ஏதோ அப்படி இப்படின்னு. எனக்கு என்னமோ கல்யாணத்துக்கு முன்னே குழந்தை ஏதாவது உண்டாயி.
அடி பாவிகளா, நம்ம தெரு மாதிரி மோசம் எதுவுமே கிடையாது. ஒண்ணுமே இல்லாத விஷயத்த ஒரு உருவத்தையே கொண்டு வந்து நிப்பாட்டிடுவாளுக. வேற ஏதாவது வாய் அடிக்கிறவ இல்ல துமுறு பிடிச்சி ராங்கி பிடிச்சு சுத்துறவர்களை பத்தி பேசினா கூட நாம என்ன ஏதுன்னு நின்னு பேசிடலாம். அந்த காவியா பிள்ளை இருக்கிற இடமே தெரியாது. அந்த பிள்ளைய பத்தி இந்த அளவுக்கு பேசுறாளுக. வேண்டாம் வேண்டாம், இந்த விஷயம் தெரியாத மாதிரி நாம கம்மன் இருக்கிறது நல்லது.
உண்மைதானக்கா? ஏய் நிறுத்தடி, யார பத்தி எங்க வந்து பேசிட்டு இருக்க? பாரு, பேசாம போயிடு பாத்துக்கோ. எதையும் தெரிஞ்சா பேசு, தெரியாம நீயா திருச்சி பேசாத. ஏக்கா அங்க அங்க அததான்க்கா பேசிட்டு இருக்காங்க. பேசுங்கடி பேசுங்க. இந்த கண்ணை வந்து எல்லார் வாயும் கிழிப்பான்.
ஐயோ ஏக்கா, இங்க பாருங்க, எனக்குலாம் எதுவுமே தெரியாது. வெள்ளச்சி சொன்னா இந்திராணி தான் என்கிட்ட சொன்னா, நானும் யார்கிட்டயும் சொல்லலக்கா.
நாங்க என்ன பேசுறோம்னு கூட தெரியாம வந்தது எங்க கிட்ட அந்த விஷயத்த சொல்ற. இனி வர்றவங்க எத்தனை பேர்கிட்ட பேசிட்டு இருந்தியோ? ஏக்கா வாங்க நாம போலாம்.
ஆமாண்டி, இவங்க கூட சேர்ந்தோம். அந்த கண்ணை ஏற்கனவே கோபக்காரன் மோரடேன். கல்யாணம் முடிஞ்சு பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் கம்முன்னு இருக்கான். நீ அவங்கிட்ட பிரச்சனை பண்ணி ஆளாளுக்கு என்னமோ பண்ணிட்டு போட்டோம். வாடி, நமக்கு எதுக்கு?
ஆமாக்கா வா வா.
ஐயே, என்ன இவளுக ரெண்டு பேரும் நல்லவ மாதிரி பேசிட்டு போறாளுக. ஐயோ, நம்ம பேரை எங்கேயும் எதுலயும் சொல்லிடக்கூடாது. அந்த கண்ணை ஒரு கோபக்காரன் தான். எதுக்கு நாம இனி பேசாம இருந்துக்குவோம். வெள்ளச்சி எல்லாத்தையும் பேசுவா, அப்புறம் நான் எங்க சொன்னேன்னு சொல்லிடுவா. இவ கூட சேர்ந்தோம் நாம தான் கஷ்டப்படணும், நமக்கு எதுக்கு? இதாங்க, இதான் இப்போ உள்ள நிலைமை. இத பொதுவா நிறைய பேர் அக்கம் பக்கம் இல்ல தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இந்த மாதிரி நிறைய இடத்துல பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பாத்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஒண்ணுமே இல்லாத விஷயத்த ஒரு பெரிய பூதாகரமா வெடிக்க வைக்கிறது இந்த மாதிரி ஆள்க தாங்க. இதை இப்படி பேச அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா இதனால அவங்க அவங்க குடும்பத்துல என்ன பிரச்சனை வருது அதெல்லாம் யாருக்கும் எதை பத்தியும் கவலை இல்ல. நார்மலா பேசின விஷயத்த இப்ப இந்த அளவுக்கு பெருசு பண்ணிட்டாங்க. இது கண்ணன் காவியா காதுக்கெல்லாம் போச்சுன்னா என்ன ஆகும்? கல்யாணமாகி 2 வருஷம் ஆனாலும் இப்பதான் கல்யாணம் முடிஞ்ச புதுமண தம்பதி மாதிரி அவங்க லைஃப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க லைஃபுக்குள்ள இப்படி ஒரு விஷயம் போகும்போது என்னெல்லாம் நடக்குதுங்கிறத பாத்துடலாமா? <laughs> இப்ப இல்லங்க, நாளைக்கு சந்தேகம் பார்ட் 2 வீடியோவா நாளைக்கு பாத்திரலாம். இந்த பார்ட் 1 வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இது நார்மலா ரியலா நடக்கிற விஷயம் தாங்க. சரி, ஓகே ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இனி நாளைக்கு பார்ட் 2 வீடியோல உங்க எல்லாத்தையும் சந்திக்க நான் வந்துடுறேன். ஓகேங்களா? Bye friends. இப்படிக்கு உங்கள் leelaganesh.